வணக்கம். செங்கத்தில் சிவஜோதி சமுதாய கல்லூரி திறப்பு விழா. செங்கம் துக்காப்பேட்டை அழகாபுரி நகரில் சிவஜோதி சமுதாய கல்லூரி திறப்பு விழா. தமிழ்நாடு திறந்த நிலைய பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் எஸ்.ஆறுமுகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். TNOU தி-மலை தொடர்பு அலுவலர் இரா.ரவி, பிஎஸ்வி மருத்துவமனை மருத்துவர் டாக்டர் பி.விஷ்ணு, மேலப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜி.கிருஷ்ணன், ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் யு.சுவாமிநாதன், ஓய்வு பெற்ற சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பி.திருமாவளவன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இதில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். இறுதியாக தமிழ்நாடு திறந்த நிலைய பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் எஸ்.ஆறுமுகம் அவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு பட்டங்களை அணிவித்து நினைவு பரிசும் பொருட்களும் வழங்கி கௌரவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி இயக்குனர் சவுந்தரராஜன், உதவி இயக்குனர் தனசேகரன், செயலாளர் கவிதா, பொருளாளர் ரவீந்திரன், தாளாளர் மகாலட்சுமி, கல்லூரியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் ஆனந்த், மணிகண்டன், மாலதி, உதயலட்சுமி, சரசு, உஷா, சத்யா, இனியா, பவித்ரா, பிரியதர்ஷினி மற்றும் பணியாளர்களும் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
சிவஜோதி கல்வி நிறுவனத்தின் ஆணிவேராக இருக்கும், நமக்கு வழிகாட்டியாக இருக்கும் திரு சௌந்தரராஜன் சார், திரு தனசேகரன் சார்.
மாணவர்களுடைய நலனை கருதி நானே நேராக வந்து ஒவ்வொரு கல்லூரியை பார்வையிடப் போகிறேன் என்று சொல்லி முதற்கட்டமாக இன்றைக்கு திருவண்ணாமலைக்கு வந்து, காரணம் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அவர் மருத்துவத்துறையிலே சாதித்ததனால் இன்றைக்கு மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்.
ஏற்றி எந்தவித இடர்பாடும் இல்லாமல் நிறுவனத்திற்கும் எங்களுக்கும் பெருமை சேர்க்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவஜோதி கல்வி நிறுவனத்தின் தாள.
கொஞ்ச நேரம் கட்டி பாரு, நூறு தாளம் போடும்.